சரி, சொல்லு சொல்லு.
மாமா, இந்த தியானத்தை பத்தி மாமா, இப்போ புருவ மத்தியில வெளிப்புறத்துல இருந்து பண்ணா நல்லா புரியுது எல்லாமே.
ஆ ஆ ம் ம்
நீங்க சொன்னீங்கல்ல, உள்ள புருவ மத்திக்கு உள்ள இருக்காருன்னு பண்ணா புருவ மத்திக்கு உள்ள போயிட்டா ஒண்ணுமே புரியல.
ஆ
அப்படியே ஜோதி தான் தெரியுதே தவிர ஒண்ணுமே புரியல. சிறநாடுக்கு போயிட்டாலும் ஜோதி தான் தெரியுது, வேற ஒண்ணுமே தெரியல.
ஜோதி என்னக்கு?
புருவ மத்தியில இருந்து பண்ணாதான் புரியுது.
சரி, புருவ மத்தின்றது உடம்புல இருக்குதா, எங்கே இருக்கா?
உடம்புல தான் இருக்குது.
உடம்புல இருந்தாலும் அருட்பெருஞ்சோதி அணுவில் கூட வராது.
என்னம்மா உடம்புல இருந்தா
உடல்ல இருக்குதுன்னா உடல்ல எப்படி அருட்பெருஞ்சோதி உடல்ல மனதிலேயே பார்க்க முடியாதுன்னா உடம்புல எப்போ பார்க்க முடியும்? புருவ மத்தி சூக்கும உடம்புல இருக்குது, சூக்கும உடம்புல இருக்குது.
பார்க்க முடியாது.
அது புருவ மத்தின்னு நம்ம தேக உணர்வில் இருக்கிறதுனால அப்படி சொல்கிறோமே தவிர, புருவ மத்தின்றது சூக்கும தேகத்தில் ஆக்கினை சக்கரத்துன்றது அது ஒரு உயிர் சக்தி குவிஞ்ச ஒரு இடம், மனோசக்தி குவிஞ்ச இடம், ஆத்ம சக்தி குவிஞ்ச இடம்.
ம் ம்
மூன்று இடமும் சந்திக்கிற இடம்தான் புருவ மத்தி.
ம் ம் ம்
ஆத்ம உணர்வு, மனோசக்தி, உயிர் ஆற்றல் மூணும் சந்திக்கிற ஒரு இடம்.
ம் ம்
அதனால அங்கே கவனத்தை வச்சா அது பிரதிபலிப்பு கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
என்ன தெரியுது உனக்கு?
அதான் சிறநடுக்கு போயிட்டா புரிய மாட்டேது மாமா இப்போ.
சிறநடு சிறநடு புருவ மத்தி இந்த வார்த்தையில் எத்தனை ஒரு 1000 முறை படிச்சிருப்ப, கேட்டிருப்பல்ல. இப்போ மறந்துடணும் அதை.
ஆமா.
இப்போ மறந்துடணும், புரியுதா?
ம் ம்.
இப்போ நீ
நம்ம எங்க இருந்து தியானம் பண்ணோன்றீங்க?
இரு இரு, நான் சொல்கிறதுக்கு கேளு. இப்போது உங்கள் வீட்டுக்கு வர்றேன், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்க.
ம்.
ஃபோனில் நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன். வீட்டுக்கு வந்த பிறகு நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவியா? ரெண்டு பேரும் எதிரில் எதிர் உபயோகப்படுத்துவியா?
ஆமா.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ ஒரு பதில் சொல்கிற. நீ தயா தயா தயாநிதி பேசுகிறேன் தயாநிதி பேசுகிறேன்னு ஒவ்வொரு முறையும் சொல்லியா எதிரில் இருக்கும்போது?
ம். சொல்ல மாட்டேன், நான் தான் சொல்லுவேன்.
நானுன்னு கூட சொல்ல மாட்டேன். எதிர்க்க வந்துட்ட பிறகு அப்புறம் ஏன் சொல்ல போகிற?
ஆமா, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்ல போகிற.
ஆமா.
நம்ம அது ஒரு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கு புருவ மத்தி, சிறநடு, புருவ மத்தி, அது அது 1000 முறை கேட்டாச்சு. இன்னும் கூட அதையே அந்த ஐடென்டிஃபிகேஷன் வேர்டை பிடிச்சின்னு இருக்கக்கூடாது, புரியுதா?
ம். ஆமா.
நீங்கள் இப்போ சரி, வேறு என்ன சந்தேகம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ அதான் மாமா, உடனே அது கிளீனா சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ இந்த நம்ம நெத்தியில வச்சு பண்ணும்போது எனக்கு உலகம் வந்து
நெத்தி நெத்தி இருக்கிற விசாரம் இல்லை, சரியான ஒரு விசாரம் இல்லை. வந்து நெத்தி, புருவ மத்தி, தலைநடு இதெல்லாம் மறந்துடு.
ம்
நீ முதல்ல நீ யார்?
ம்
நீ தியானம் பண்ணாத, நீ தியானம்லாம் ஒன்றும் பண்ணாத.
ம்
நீ யார்?
ம்
நீ யாருன்னு பாரு. நீ யாரு? நீ அதை சொல்லு.
ம்.
நீ யார்?
நான் தயா.
உன் பேர் கேட்டேன் நான்.
நான் யாருன்னா ஏதோ எல்லாரும் சொல்றத வச்சு சொல்லணும்னா கடவுள் நமக்குள்ள இருக்காரு, அவர்தான்.
நீ இருக்கிறத வந்து யாரோ சொல்கிறத வச்சு சொல்கிறேன்னா இது அநியாயமாக இருக்க. உன்னுடைய இருப்பை பற்றி நீ சொல்லணுன்னா யாரோ சொல்கிறாங்க அதை வச்சு சொல்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. உன்னுடைய இருப்பை பற்றி நீ சொல்லு. நீ இருக்கிறியா?
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு தியானம் பண்ணுற?
ம்.
நீ இருக்கிறது அது உறுதி தானே,
ஆமா.
அதுக்கு எதுக்கு தியானம் பண்ணுற?
தியானமே தேவையில்லைன்றீங்களா?
அதுக்காக தியானத்தை அதாவது புரிந்து கொள்ளுதல் தான் தெளிவடைதல். தியானம்ன்றது ஒரு பஸ்ஸு போது நல்லா தான் இருக்குது பஸ்ஸு கண்டிஷனில், செல்ஃப் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவோம்?
ம் ம் ம்.
ஹலோ, பஸ்ஸு நல்ல பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டேன், கண்டக்டர் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணுறான், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகல, செல்ஃப் எடுக்கல என்ன பண்ணோம்?
புரியல மாமா. ஆ, புரியல. ஆமா. ஆ, புரியல மாமா எனக்கு.
உனக்கு புரியவே புரியாத. பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்ட, டிரைவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, செல்ஃப் எடுக்கலை, என்ன பண்ணுவாங்க?
ஆ, ஆமா. அப்போ பஸ் ஸ்டார்ட் ஆகாது, ஸ்டெப்பு கிடைக்கலன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, திரும்ப ஏதாவது பண்ணுவாங்க.
இது கூட தெரியாமல் எம்ஏ படிச்சுட்டேன். கீழே இறங்கி 4 பேர் தள்ளணுமா வேணவா?
ஆமா, 4 பேர் தள்ளுவாங்க.
அதை நீ வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையா?
ஆ, பார்த்துருக்கேன், டிவியில பார்த்துருக்கேன், நேர்ல பார்த்து
அப்படின்னு நேரடியாக பார்த்ததில்லை. என்ன தான் பார்த்துருக்கேன், என்ன தான் புரிஞ்சுன்னுக்கிறே தெரில.
நேர்.
ஒரு கணத்து தவளை மாதிரி வாழ்ந்துட்டேன்.
ம்.
தள்ளுவாங்களா தள்ள மாட்டாங்களா?
தள்ளுவாங்க மாமா, தள்ளுவாங்க.
ஏன் தள்ளுறேன்? எவ்வளோ நேரம் இங்கேருந்து மதுரைக்கு பஸ்ஸில் உக்காந்துட்டேன், மதுரை வரையும் தள்ளினே வருவாங்களா?
ம். ஆஹா, கொஞ்ச தூரம் தள்ளுவாங்க.
எவ்வளோ நேரம்? ஒரு 50 அடி தள்ளுவாங்கல்ல?
கொஞ்ச தூரம் ஒரு 10 அடி 15 அடி.
ஆ சரி, அதுக்கப்புறம் தள்ளணுமா?
தள்ள மாட்டாங்க, தள்ள மாட்டாங்க.
அதுதான் அதே மாதிரி தான் தியானம் அப்படின்ற ஒரு முயற்சி, அது ஒரு நுழைவு வாயில். அது கொஞ்ச நாள் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் இயற்கையாகவே இருக்கும்.
ம்.
இப்போ நீ என்ன உடம்பு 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 தானே நானுன்னு இருக்க, அதுக்கு ஏதாவது நீ தியானம் பண்ணுறியா?
ஓ. ஆ. ஆமா.
இல்லை மாமா, அதுக்கு நானும் பண்ணாமையே இருந்தேன் மாமா. திடீர்னு சரவணானந்த சாமி புக்கு படிச்சா அதுல 30 நிமிடம் டெய்லியும் தியானம் பண்ணணும்னு எழுதி.
எல்லாமே ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் சொல்லணும். இல்லைன்னா நான் இருக்கிற மாதிரியே இருந்துப்பேன் அப்படின்னா அதுக்குன்னு பாடுபடணும் இல்லையா?
ஆமா ஆமா.
இங்கே வந்து பாடுபடணும்னா பாடுபடாமல் பாடுபடணும்.
ம்.
இறைவனை வந்து அறியாமல் அறியணும்,
ம்.
குறியாமல் குறிக்கணும்.
ஆ.
அதாவது அறியணும் அப்படின்னு போனால் அங்கே அறிய முடியாது.
ம்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
ம்.
அதனால் இது வந்து ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கக்கூடாது. தியானம்னா பெரிய பூதம் நினைக்கக்கூடாது, பயந்து ஓடுற மாதிரி.
ம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ம்.
உன்னுடைய இருப்பை பற்றி நீ தெரிஞ்சுக்கிறது தான் தியானம்.
ம்.
நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் தியானம்.
ம்.
அது எப்பவுமே பண்ணணும் இல்லை. அது அது அமைய அப்புறம் தியானம்ன்ற வார்த்தை தேவைப்படாது. நீ என்ன எதுவாக இருக்கிறியோ அதுவாக இருந்துக்க போகிற. இப்போ நீ எதுவாக இல்லையோ, இப்போ அதுவாக இல்லாமல் நீ இருக்கிற அதுதான் மாயை திரைன்றது.
ஆ.
உன்னை கொண்டாந்து இந்த உடம்புல இறக்கி விட்ருக்கு. இந்த உடம்பு தான் நான். அதை பார், அந்த குரூப் போட்டா நிற்கிதா, அந்த ஓரமாக நிற்கிறேன்.
ஆமா.
ஆனந்தி தெரிதா நான்?
ம். ம்.
இல்லையே, அங்கே பார், அந்த ஓரமாக நிற்கிறேன் பார், கை கட்டிக்கினே, அதுதான் நானுன்ற சொல்கிறியா?
ஆ. ம். ஆமா.
இந்த கண்ணாடியில் பார்த்து இதுதான் நானுன்ற, எதிரில் இருக்கிறவங்கள பற்றி அதுதான் ஆளுன்ற.
ம்.
இதுதான் இப்படி தான் நமக்கு வந்து அப்படியே புறத்தில் ஊறி போச்சு. இந்த புலன்கள் கண்ணால், அதான் கண்ணால் பார்க்குறதும் போய் காதால் கேட்குறதும் போய்.
ம். காதால கேக்குறது. ம்.
ஒரு சினிமா பாட்டு வரும் தெரியுமா?
ஆ.
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை பார்க்கலையேன்ட்டு
ம்.
கேள்விப்பட்டிருக்க பழைய பாட்டு.
ஆ, பார்த்துருக்கேன் மாமா, பார்த்துருக்கேன்.
அதை பாடிக்கிட்டு ஒருத்தன் போகிறான்.
ஆ.
எதிரில் ஏண்டா நாங்களாம் மனுஷனா தெரியலடா,
ம்.
நீ மனுஷன் கிடையாதா அப்படின்ட்டான்.
ம்.
அறிவட்டம் உண்டா மனுஷன், நான் மனுஷன் கிடையாதா? அப்போ யார் தான்டா மனுஷன்? அதான்டா சொல்கிறேன், வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், ஆனால் மனுஷனை பார்க்கல.
ம். ம். ம்.
மனுஷன்றது யார்? அது ஒரு அருவமான ஒரு உணர்வு, அந்த அணுத்துவமான ஒரு இருப்பு, அது வந்து அறிவுமயமான ஒரு ஆகாயம்.
ம். ம்.
ஒரு மனிதன்னா மூன்று பாகங்களை கொண்டவன் தான் ஒரு மனிதன்.
ம்.
முதல் பாகம் முக்கிய பாகம், தலையாய பாகம் அறிவு ஆகாயம்.
ம்.
அறிவு ஆகாயம்.
ஆகாயம்.
அறிவுன்னா சித்து, ஆகாயம்னு ஆகாசம், சித்து ஆகாசம் சித்தாகாசம்.
ம். ம்.
அது மட்டும் இருந்தால் அனுபவம் ஏற்படாது. அது என்ன, அது அருவ நிலையில் இருக்குது.
ம்.
அதுலேருந்து உயிர் உணர்வு வெளியில் வருது.
ம்.
அறிவு ஆகாயம், அதிலிருந்து உயிர் உணர்வு வெளியில் வருது. இதுதான் சூக்கும தேகம். அந்த உயிர் உணர்வு வெளியில் வரும்போதே இந்த பௌதிக அணுக்கள் தாய் கருப்பையில் முதல் நாள் இணைய தொடங்கிடு. இது உருவத் தோற்றம். ஆக அறிவு ஆகாயம், உயிர் உணர்வு, உடல் தோற்றம், இது மூணும் சேர்ந்தாதான் அனுபவமே ஏற்படும்.
ம்.
அதான் பண்ணி தான். ஆனால் நம்ம கடைசியில் ஓரத்தில் நிற்கிற இந்த புலால் உடம்பு தானே நானும் நினைக்கிறோம்.
ம். ஆமா.
சரி, அதாவது இதயம் எங்கே இருக்குது, அது என்ன சைஸு, அது என்ன ஃபங்க்ஷனு, அது ஒரு நாளைக்கு எத்தனை முறை துடைக்குது, குடல் எத்தனை மீட்டர் நீளம், சிறுகுடல் எத்தனை மீட்டர் நீளம், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதில் ஆசிட்னா சுரக்குது, எத்தனை கிட்னி இருக்குது, ஒரு கிட்னால எத்தனை நிஃப்ரன்கள் இருக்குது, மலைப்பை சிறுநீர் பை, அதில் என்ன கோளாறு, இதெல்லாம் எப்படி இயங்குது, மூளை என்ன பார்த்துருக்கியா? மண்டையில் இருக்கிற மூளையா
ஆ, பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா?
இல்ல,
உன் மூளை தானே?
பார்த்ததில்ல மாமா. என் மூளைய நானே எப்படி பார்க்க முடியும்?
நீ தானே இந்த உடம்புன்ற.
அது உணர்வு அப்படி.
அதுதான் தப்பு, தப்பான உணர்வு.
ம்.
நீ இதை விசாரித்தாவே தெரியும், நாம் இது பொய்யில் தான் நாம் வாழ்ந்துகிட்ருக்கோம்.
ம்.
உன்னுடைய உடம்புன்னு சொல்லும்போது இதில் இருக்கிற என்னென்ன சாமான் உனக்கு தெரியுமா? ஆனாவா சிறுமூளை, பெருமூளை, முகுளம், அது என்ன ஒன்றுமே தெரியாத.
தெரியாது. தெரியாது, எதுவும் தெரியாது.
மேலே ஒரு தோலை போட்டு தோல் பையை வச்சு அதுக்குள்ளே சாணி, வைக்கா, மலம், சிறுநீர் எல்லாத்தையும் கசமாலத்தெலாம் உள்ளே வச்சு தச்சு மேலே மட்டும் பேக்கிங் சூப்பராக கொடுத்துருக்காரு.
ம்.
கண்ணாடியில் பார்த்தா பார், நான் எவ்வளோ வெள்ளையாகிறேன், நான் எவ்வளோ அழகாகிறேன்.
ம். ம்.
உள்ளே வந்து மொத்தமே அழுக்கு, நாற்றம் துர்நாற்றம் வீசுறது தானே. சரி, அந்த என்னென்ன உள்ள சாமான் இருக்குதுன்னு அதையாவது தெரியுமா?
மொத்தம்
ஒன்றுமே தெரியாத.
தெரியாது.
அப்போ நம்ம இருக்கிறது இருட்டறையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு மேலே சுக்கும தேகம் அதுதான் உயிர். உயிரோடு இருக்கிறோம் உயிரோடு இருக்கிறோம்னு சொல்கிறோமே தவிர அந்த உயிரை பற்றின அந்த இயக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோமா?
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே நீ லட்டு சாப்பிட்ற, அது இனிப்பாகுதுன்னு சொல்கிற, சுகமாகுதுன்னு சொல்கிற, அந்த சுகம் எங்கே போய் உனக்கு அனுபவப்படுது?
ம்.
அதுதான் தியானம். அதை புரிஞ்சுக்கிட்டியானா அது வந்து நீ வந்து என்னவா இருக்கியோ அதுவாக மாறிடுவ. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீ செய்கிற முயற்சி தான் தியானம். தியானம்ன்றது உணர்வு நிலையில் உதிக்கணும். நீ சிறநடு இதெல்லாம் நீ இருக்கிற இல்லையா,
ஆமா.
அது என்ன? அது உணர்வு. அது உடல் அல்ல, உயிர் அல்ல, மனம் அல்ல.
உணர்வு.
இது எல்லாமே வந்து இருக்குது.
ம்.
இப்போ மனம் நாம கிடையாது. இப்போ ஒரு விஜயகாந்த் சினிமா பார்க்குற 2.5 மணி நேரம் சூப்பராக பார்த்து முடிச்சிடுற.
ம். ம்.
அப்படியே வந்து கமலஹாசன் படம் போகிற இன்னொரு தியேட்டரில்
ம். ம்.
முடிச்சிடுற. அடுத்தது வந்து ரஜினிகாந்த் படம் பார்க்குறேன். ஒருத்தன் பேட்டி எடுக்கிறான், நீ வெளியில் தியேட்டர் விட்டு வெளில வரும்போது எப்படிம்மா இருந்தது படம் அப்படின்ட்டு, நல்லா இருந்ததுன்னு சொல்கிறேன் விஜயகாந்த் படம்.
நல்லா இருக்கும்.
அடுத்தது அடுத்தது ஒருத்தன் வர்றான், அடுத்த தியேட்ரு ரஜினிகாந்த் படம் எப்படிம்மா அந்த படம்?
ஆமா.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ரஜினிகாந்த் படம் விஜயகாந்த் படம் எப்படிம்மா இருந்து? நல்லா இருந்தது. அவன் கேட்குறான், ஏம்மா இது வேறு டைரக்டர், அது வேறு டைரக்டர், அது வேறு டைரக்டர், இது வேறு ஆக்டரு, அது வேறு ஆக்டர்ஸு, ஒளிப்பதிவு எல்லாம் வேறு வேறு, இதுக்கு 1000 கோடி செலவு பண்ணுங்க, அது 5000 கோடி செலவு பண்ணிக்கலாம், எல்லாம் வேறு வேறு இருக்குது.
நல்லா.
ஆனால் நீங்கள் சொல்கிறது நல்லா இருந்ததுன்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறீங்க,
ம்.
ஏன் அது? நீ என்ன என்ன மாதிரி இருந்தாலும் உனக்கு வந்து அந்த சுக அனுபவம் ஒரே மாதிரி தான் இருக்கும், சந்தோஷம்.
படம். ம்.
அது எங்கள் மனதில் கிடையாது,
ம். ம்.
அது உயிர் உணர்வில் தான் அந்த சுகம் ஏற்படுது. அந்த உணர்வு தான் நீ யாருன்னு தெரிஞ்சிக்காமல் இருக்க.
ம்.
அந்த உணர்வை அழிக்க முடியாது.
ம்.
அது ஒரு உணர்வு மயமான அது ஒரு ஆகாயம்.
ம். ம்.
அதாவது உன்னுடைய ரகசியத்தை நீயே அறிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் உன்னுடைய பரிதாப நிலை.
ம்.
அந்த சீக்ரெட் உனக்கு தெரியல. Know the secret.
அது 4 மணிக்கு கரெக்டா எழுப்பிச்சிருமா மாமா அந்த உணர்வு?
நீ எழுந்துக்கணும்னு நினச்சா ஆட்டோமேட்டிக்காக எழுந்துக்கும், அது பதிவாயிடும்.
ம்.
அங்கே உள்ளொளி வந்து உதவி செய்யும். அந்த காலத்துலலாம் கடிகாரமாக இருந்தது. நாங்கள் படிக்கும்போதே 4 மணிக்கு எழுந்துக்கணும்னு நினச்சி நினச்சி படுத்தா 3 மணிக்கே எழுந்துப்போம்,
ம். ம். ஆ.
ஆட்டோமேட்டிக்காக எழுந்துக்கும்.
ம்.
அதுதான் உள்ளொளி நமக்குள்ளே இருந்து டைரக்ட் பண்ணிகிட்டே இருக்க.
ம்.
அதனால் தியானம் பண்ணுறேன்னு தியானம் பண்ணாத.
ம். சரி சரி.
நீங்கள் அறியாதிருக்கின்ற ஒருவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் நம்ம பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம்.
ம்.
அதாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஒரு மனிதன்றது ஒரு அன்பு வெளி, அவ்வளோதான். அவன் அழிக்க முடியாது, ஆக்க முடியாது.
ம்.
அனாதியானவன், அகண்டமானவன், நித்தியமானவன், சத்தியமானவன். அதுதான் மெய்ப்பொருள். மெய்ப்பொருளை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் நீ இந்த பக்கத்துலேருந்து ஆரம்ப எல்கேஜிலேயே புருவ மத்தி, சிரநடு, புருவ மத்தி இப்படியே சொல்லிட்டு இருக்க வேண்டியது தான் காலம் ஃபுல்லாக.
வார்த்தையை விட்டுடு, வார்த்தையை விட்டு தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டாம். உண்மைக்கு வா, அனுபவத்துக்கு வா. Just very simple. இருக்கிறேன்னு சொல்கிறியா இல்லையா?
ஆமா.
அத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்ணு.
இருக்கு.
எப்படி உன்னால் இருக்க முடியுது, நீ எதுவாக இருக்கிற,
ம். ம்.
நீ இதை ஆராய்ச்சி பண்ண அங்கே கடவுள் வருவார்.
ம்.
நீ வேறு வழியாக போனால் கடவுள் வரமாட்டார்.
ம்.
உன்னை நீ தேடணும்னா அங்கே கடவுள் தான் கிடைப்பார், நீ கிடைக்க மாட்ட.
ம்.
கடவுளை தேடினா அங்கே நீ தான் கிடைப்ப, கடவுள் கிடைக்க மாட்டார்.
ம். ம்.
இதுதான் சுத்த சன்மார்க்கம். நீ யாருன்னு சொல்லிட்டு நீ அறிந்து அறிக்கிற, உன்னை தேடுற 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 தேடிக்கிட்டே இருக்க.
ம்.
அங்கே போனால் அங்கே கடவுள் தாங்கிறாரு. நீ தேடுறாலே மறைஞ்சிடணும், மறைஞ்சிருவாங்க.
ம். ம்.
நீ கடவுளை தேட போவ, தேடிக்கிட்டே இருப்ப.
ம்.
ஒரு குறிப்பிட்ட அங்கே கடவுள் இருக்க மாட்டார், நீ தான் அங்கே இருப்ப.
ம்.
காரணம் வள்ளலார் சொல்கிறார், மேயினை மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ நீ அது ஆயினை என்றொரு அற்புதஞ்சோதி.
இல்ல. ம். ம். ம்.
இதுதான் மேட்ரு. இந்த வரியை ஆராய்ச்சி பண்ணு. இருக்கிறேன் இருக்கிறேன், அந்த உணர்வு என்ன, அது எப்படி, அது ஏன் விளங்குது, யாரை கேட்டு விளங்குது, நீ விளக்குறியா இல்லை அதுவாக விளங்குதா, இதை பற்றி போயிடு. அந்த உணர்வு இருக்கிறே இல்லையா, அதில் எதனா சந்தேகம் இருக்கா?
இருக்கிறேன்.
அது அதில் சந்தேகம் இருக்கா?
இருந்துட்டு தானே இருக்கோம். இல்ல, இருந்துட்டு தானே இருக்கோம்.
சந்தேகம் இருக்குது. உனக்கு எப்படி உன்னால் இருக்க முடியுது அப்படின்னு தெரியல, நீ எதுவாக இருக்கிற தெரியல. அப்போ நம்முடைய நிலை எப்படி இருக்குது அதையும் வள்ளலார் சொல்கிறார் ஒரே ஒரு வார்த்தையில், ஜடம் போல இருந்தேன். எப்படி? ஹலோ, ஜடம் போல இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஜடம், இப்போ கல் இருக்குது, நாற்காலி இருக்குது, கதவு இருக்குது, இதுக்கெல்லாம் உணர்வு இருக்கான்னா உணர்வு இல்லை, ஆனால் அது ஜடம். ஆனால் நமக்கு உணர்வு இருக்குது. ஆனால் அந்த உணர்வினுடைய மூலப்பொருள், அந்த உணர்வு எதனால் ஆனது அப்படின்னு தெரியாமல் ஏதோ இருக்கிறோம், அவ்வளோதான் இருக்கிறோம். ஆனால் அது குறித்த ஒரு எந்த ஒரு வரலாறும் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லாமல் எப்படி நம்மால் இருக்க முடியுது, இருக்கிறதுக்கான மூலப்பொருள் என்ன, அதை பற்றி எதுவுமே தெரியாமல் ஜஸ்ட்டு இருக்கிறோம், அவ்வளோதான், அனுபவிக்கிறோம். அதுதான் ஜடம் போல இருந்தேன் அப்படின்றார். அதனால் இருத்தலை குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொள்வதற்கான முயற்சி தான் தியானமே தவிர அந்த தியானம் எப்பொழுதும் தேவைப்படாது. தயவு வந்தனம் தயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.